ஊட்டியில் ஊட்டியில் வந்து ஊட்டி காளான் சாப்பிட்றோம். அங்கேயும் இங்கேயும் எல்லாம் ஒரே மாதிரி தான் காளான் போடுறாங்க. ஒரு கை தான் அள்ளி போடுறாங்க.
மைதா
இருந்தாலும் நான் நல்லா தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வா இல்லாட்டி போய். தானே உனக்கு
கார் கார் ஓபன் பண்ணி விட்றியா? நான் பால் பாட்டில்
ஏன் ஃபஸ்ட்டு சாப்பிட அப்புறமா போய்க்கலாம். நல்லா இருக்காரியா?
அப்படியே போலாம்.
ம்
என்னது
சூப்பரா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. ஏன் நல்லா இல்லாமல் இருக்கு? ஏன்னா ஐம்பது ரூபா இல்லை அது.
சேர் பாத்திரம் கவனமாக உட்காந்துக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் இப்படி வாக்கினா வந்துருங்க.
இந்த பார்த்துட்டேன் நான். ரொம்ப ஹைட்டு ஜாஸ்தி வேற, அப்புறம் மண்டை தெரிச்சிரு. பார்த்துட்டேன் நான் கவனிச்சுக்கிறேன். பஸ்ஸு பஸ்ஸாக வர்றாங்க இப்போ எல்லாம். அந்த கடை வந்து ரொம்ப நல்லா ஃபேமஸ்ஸு. திருப்பூரில் காளான் வாங்கினா முப்பது ரூபா, அதே காளான் ஊட்டியில் வந்து வாங்கினோம்னா ஐம்பது ரூபா. குவான்டிட்டி அதை விட இது வந்து ரொம்ப கம்மியாக வேறு இருக்குது. ஆனால் குளிருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது.
அதுதான்
ம்
இது குளிர் இல்லைல்ல.
என் பொண்ணு பார்த்து காளான் திங்கிறேன் ஸ்பூனில். மூஞ்சி பாரு எப்படி மாறுதுன்னு. மூஞ்சி தின்னுட்டியா? நல்லா இருக்கா? ஆ வேணுமா உனக்கு?
டேஸ்ட் பாக்குறேன்.
வேல் இன்னைக்குன்னு பார்த்து இப்படிதான் அடிக்கணுமா?
ஆ
வேலின்னு பா இன்னைக்குதான் பார்த்து அடிக்கணுமா?
தண்ணி வண்டியை வைத்துக்கலாம்.
ஏ
வா, வாய் பக்கம் இன்னும் வேணுமாமா?
அங்கேயெல்லாம் எடுக்காதம்மா.
பாப்பா கொண்டு வேணுமா? டேஸ்ட் பண்ணி பார்த்து சாப்பிடுவா. ஆ காரமா நாக்கு இப்படி இருக்குது. வாய் சாப்பிடுனாமா கை கழுவி விட்டு.
நீ சாப்பிடலையா?
எப்ப பார்த்தாலும் நம்ம பக்கத்துலயே தான் நாய் வந்து
இது எப்படி அம்மா பக்கம் திருக்கிறது?
ஆ பண்ணி தெரியும்.
ஆஃப் பண்ணி தான் திருக்கணும். கிட்ட வா, கிட்ட வா.